என்னென்னா, இந்த எனக்கு ரொம்ப நேரம் பேசினேன்ல போன வீடியோவில், நல்ல கண்ணு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, நல்ல கண்ணாடி போட்டுட்டேன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை இப்போ சொல்கிறோம் நம்ம, அதோட கண்டினியூட்டிவாக இதை பேசுகிறேன் நான், போன வீடியோவோட கண்டினியூட்டிவாக. நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா, போன இந்த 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 மழைகள் அது இது வந்தப்போ இந்த பாலா டிவி சீரியல் நடிக்க, அவர் ஒன்றும் பெரிய ஆர்டிஸ்ட்டும் கிடையாது, பெரிய வசதி உள்ளவரும் கிடையாது. ஆனால் பாருங்கள், எதையோ அவர் பட்ட கஷ்டம் மற்றவங்க படக்கூடாதுன்னு நினச்சார் பார்த்தீங்களா? அந்த பாலா கடவுளாக நான் நினைக்கிறேங்க. மற்றவங்க எப்படியோ ஏதோ ஒரு மூலையில் ஒரு 10 பேருக்கு உதவுற கடவுளாக அவரை நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நிஷா, இது நிஷாவா பாலாவான்னு பார்த்தா எதிர்பார்ப்பு இல்லாமல் பாலா தான் ஃபஸ்ட்டில் நிற்கிறது, பாலா தான். அவர் மாதிரி உண்மையிலே நான் எனக்கு இன்னைக்கு இருக்கிற காலங்களில் அந்த பையன் பாலா மாதிரி நான் ஒருத்தர் பார்க்கல. தனக்கு நான் இப்போ உங்கள்கிட்ட போன விடையில் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு வச்சுக்கிட்டு செய்யுங்கன்னு சொன்னேன். ஆனால் அந்த பையன் அப்படி இல்லைங்க. ஓடுறான் துரு துருன்னு, என்ன கிடைக்குதோ ஏது கிடைக்குதோ, வயிறு ரொம்பினா போதும், 3 வேளைக்கு ஒரு 2 வேளை வயிறு ரொம்பினா போதும், மற்றவங்கள செய்யணும், மற்றவங்க நம்மளை மாதிரி தானே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க இருக்காங்க, நமக்கு பட்ட கஷ்டம் தானே அப்படிலாம் நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப பேர் நினைக்கிறது இல்லைங்க. நான் சொல்ல வர்றது அதுதான், கஷ்டங்களை வந்து படுறவங்களுக்காக உதவுங்கங்க. என்னங்க நம்ம என்னங்க சேர்த்து வச்சுட்டு திடீர்னு செத்து போயிடுறோம். யாருங்க சாப்பிட போகிறா அந்த சொத்தை? ஓடி ஓடி உழைச்சி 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 சம்பாதிக்கிறாங்க. என்ன நடக்குது? பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறாங்க, ஆணோ பெண்ணோ நல்ல இடத்துல கட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் ஃபாரின் போயிடுறாங்க. பெற்றவங்களுக்கு வயசாகிடுது இங்கே. அவங்க அவங்கள பார்த்துக்கிறதுக்கு கூட இன்னொருத்தவங்க தேவைப்படுது. ஒரு வேலைக்காரங்களை கூட வைக்கிறாங்க. ஒருத்தன் கொலை பண்ணுறான் அவங்களையே, ஒருத்தன் திருடுறான். ஏன்னா இயலாமை, இயலாமை தான் எல்லாத்துக்குமே காரணம். ஏன் அவங்கள ஒரு வயதானவங்களை ஒருத்தனுக்கு கொல்லணும் அப்படின்ற உணர்வு, திருடணும் அப்படிங்கிற உணர்வு ஏங்க வருது? அவனுக்கு இல்லாமை. அதைத்தான் நான் சொல்கிறேன். அது வளர்ந்து நிறைய, ஏன்னா அந்த திருட்டில் ஆரம்பிக்கும், அப்புறம் அப்படியே மொதல்ல பொய் சொல்கிறதுல ஆரம்பிக்கும், அப்புறம் திருட்டுக்கு ஆரம்பிக்கும், அப்புறம் கொலையில் போய் நிற்கும். இது அத்தனைக்குமே மூலதனம் பணம் தான். என்ன கேட்டால் நான் அதை தான் சொல்லுவேன். அதுக்காக தான் சொல்கிறேன். பேசிக்லி இந்த பாலா மாதிரி உதவும் குணங்கள். பாலா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி அவர் அவருக்குன்னு வச்சுக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரில. நான் அப்படியெல்லாம் சொல்லலை. அப்படியெல்லாம் வந்து வாழணுங்கிறதெல்லாம் யாரும் அவங்கவுங்க மனசை பொறுத்த விஷயம் அது. ஆனால் எல்லாருக்கும் உதவும் குணங்கள் இருக்கட்டும்னு தான் நான் சொல்கிறேன். கஷ்டப்பட்டு எப்படி அதாங்க ஒரு இப்போ நீங்கள் ஜாதகத்தை நம்புறவராக இருந்தால் நான் சொல்கிறேன். என்னென்னா, உங்களுக்கு வந்து இப்படி உழைக்காமலே பணம் கொட்டும், பணம் வரும், எப்படி வரும்னு தெரியாது. இது முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்துங்கள் மூலியமாகவும் அதெல்லாம் நடக்கலாம். எல்லாருக்கும் முன்னோர்கள் சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது இல்லை. இப்போ எங்கள் குடும்பத்தை எடுத்துங்க, எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம்தான். எல்லாம் அப்படி வாழ்ந்தாங்க இப்படி வாழ்ந்தாங்கன்னு எங்கள் முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இதில் எனக்கு ஒரு வெக்கமெல்லாம் ஒன்றுமே இல்லை. உண்மையிலே கஷ்டப்பட்டுட்ருக்கோங்க. நாங்கள் ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம்.
அது வந்து என்னன்னு சொல்கிறது, உழைச்சாத்தாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முன்னோர்கள் காலத்தில் இந்த மாதிரி சொத்துக்களை வச்சுட்டு போனவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக. அவங்க ஏதோ ஒரு இன்றைக்கி சொல்கிற, இன்றைக்கி இருக்கிற ஸ்டைலில் சொல்கிறேன், ஒரு 4 கடையை போடுவாங்க, ஒரு வீட்டை கட்டுவாங்க. அந்த 4 கடையில் வருமானம் வரும். அவங்க உழைக்கணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. அது மாதிரி நிலையில் இருக்கிறவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு படிப்பு செலவுக்கோ இல்லை ஒரு சாப்பாட்டுக்கு மளிகை சாமானோ செய்யலாங்க, கண்டிப்பாக செய்யலாங்க. அது மாதிரி மனசெல்லாம் எல்லாருக்கும் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து கஷ்டம், இந்த உலகத்தில் கஷ்டங்கள் இருக்காது, கொலை இருக்காது, திருட்டு இருக்காது, இதெல்லாம் நடக்காதுங்க. சுற்றி சுற்றி என்ன அந்த ஒரு ஜான் வயிற்றுக்குத்தான் எல்லாமே பாடுபடுறான். அவன் மட்டும்தான் திங்கிறான்னா அவனுக்கு அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, பொண்டாட்டி இருப்பாங்க, புள்ள இருப்பாங்க. அதை ஆணுத்து எல்லா பெண்களும் இப்போ திருடுறாங்க. ஏன்னா எல்லாம் இயலாமை தான். அவன் இவ்வளோ சொத்து, அதான் சொல்கிறது, அடித்து பிடுங்காததுக்கு குறைக்கு தான் வந்து இது திருட்டுங்கிற பேரை வச்சு பண்ணுறாங்க. ஏன் அது அதை பீரோக்குள்ளே போட்டு பூட்டி பூட்டி எதுக்கு வைக்கிறீங்க? ஏன் தேவைக்கேற்ப வச்சுக்கிட்டு, எப்பா நீங்கள் அள்ளியெல்லாம் யார்கிட்டையும் கொடுக்க சொல்ல, நம்ம வந்து அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஏதோ பார்க்குறீங்களா, உலகத்தில் எவ்வளோ பேரை சந்திப்பீங்க, எவ்வளோ மக்களை சந்திக்கிறீங்க, அதில் ஒருத்தவங்களை நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு அது ஒரு மாதிரி கூச்ச நாச்சமாகவும் இருக்கலாம். யாரோ உங்கள் தெரிஞ்சவங்க மூலிமா நீங்கள் நேராக உங்கள் கண் பார்வையில், அப்பா அது அந்த குடும்பம், அது அந்த இதுக்குள்ளே போயிட்டு அந்த ஏரியாக்குள்ளே போய் அந்த குடும்பங்களுக்கு எப்பா இந்த அரிசி ஆளுக்கு ஒரு மூட்டையை கொடுத்துருப்பா, இப்போ இந்த பாலா செய்யலையே, அவரும் மனுஷன் தானே, அந்த பையனும் இன்றைய ஜென்ரேஷன் தானே வரும். அப்போ இந்த ஒரு மாதம் மளிகை சாமான் இந்த ஏரியா, இந்த மாதம் இந்த ஏரியாவில் கொடுத்தீங்களா, இன்னொரு மாதம் இன்னொரு ஏரியா, ஒவ்வொருத்தவங்களும் எல்லோரும் ஒரே ஆள் செய்ய முடியும். அவங்களுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, பங்கெடுத்துக்கலாம். இப்படிப்பா இருந்தாக்கா இந்த நாட்டில் கஷ்டமே இருக்காதுங்க. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட மாட்டாங்க, அடிச்சுக்க மாட்டாங்க, கொலை இருக்காது, திருட்டு இருக்காது, கொள்ளை இருக்காது. இந்த என்ன இதெல்லாம் என்ன சொல்லணுமா, எல்லாத்தையும் பூட்டி பூட்டி உள்ளே வச்சுக்கணும். பாருங்கள், ஒருத்தருக்கே கிட்டத்தட்ட ஒரு 10 கார் இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு இருக்குது. ஒருத்தவங்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு 100 கிரவுண்டு இடம் இருக்கும். இந்த கார்னரில் அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் இருக்கும். என்ன படுத்துக்கிட்டு பொருளை போகிறாங்களான்னா கிடையாது. இல்லை ஏன் எல்லாத்தையும் வாங்கி விட்ரு, இவங்க போய் ஃபேரினில் உட்காந்துக்குவாங்க. அதில் ஒருத்தனையும் கொடுத்தனமும் இருக்க விட மாட்டாங்க. சும்மாவே கிடக்குங்க அந்த இடம். எத்தனை பேர் வாடகை கொடுக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? வாடகை கொடுக்க முடியாமல். இன்றைக்கி வாடகைக்காரங்க பண்ணுற கூத்தெல்லாம் இருக்குது பாருங்கள். அட்வான்ஸ் அவங்கள ஏற்றி விடுறது யார் தெரியுமா? இந்த புரோக்கருங்கிறவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்னங்க இது போய் 10,000 ரூபாய்க்கு விட்றீங்க, இந்த வீட்டை நான் 15,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறேன், எங்களுக்கு ஒரு மாதம் கமிஷன் கொடுத்துருங்க, இப்படி போகுதுங்க. இவங்க போய் பேரம் பேசி ஹவுஸ் ஓனர்கிட்ட அவங்க நல்லவனாக இருக்கிறவனையும் கெடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்படி சில திருந்தா மக்களும் இருக்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் இது நடக்குது. இந்த லோலேருந்து ஹை வரைக்கும் இருக்குது.
இல்லையா? இதுலேருந்தெல்லாம் மக்கள் மாறுபடணுங்கிறது என்னோட சொந்த கருத்துங்க. இதெல்லாம் நம்ம ஒன்றும் மாற்றிட முடியாது. அந்த காலத்துலேருந்து எவ்வளவோ பேர் இருக்கா, எல்லாம் ட்ரை பண்ணால் மட்டுமா அந்த இப்போ பேசுகிறேன், எவ்வளவோ பேர் பேசியிருப்பாங்க, எல்லாம் தெரிந்தாதவங்க. ஆனால் எல்லாரும் நம்ம எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, எனக்கான சில மக்கள்கள் இருக்கிறீங்க. உங்களில் யாராவது ஒரு 10 பேராவது இது மாதிரி ஒரு சூழ்நிலைகளுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். நானும் அதே நிலையில தான் இருக்கேன். ஆனால் பார்த்தா தெரியாது. ஏன்னா நம்மளாம் கொஞ்சம் முன்னோர்கள்லாம் பெரும்போக்கில் வளர்ந்தவங்க, அந்த பிளட் அப்படி இருக்கும். ஆனால் நிலைமை கஷ்டமான நிலைமைகள் தான். அதனால் உதவுறவங்க நீங்கள் எனக்கு கூட உதவலாம், தப்பு கிடையாது. அதெல்லாம் வந்து கௌரவமே கிடையாது. அதில் சொல்கிறேன், யாரோ ஒருத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு 10 பேராவது, கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பேர் இருக்கீங்க என்னோடய வியூவர்ஸுங்க. அதில் ஒரு 10 பேருக்காவது யாராவது ஒரு உதவி பண்ணினீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். இருக்கிறவங்க உங்கள் ஏரியாவில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக சின்ன சின்ன உதவிகளை பண்ணுங்கள். உங்கள் இந்த தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி இல்லை, உங்கள் குழந்தை குட்டிங்க நல்லா இருக்குங்க. அதுக்காகவாது நீங்கள் இதை செய்யணுங்கிறத கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.